மதுரை மாநகரில் ஒரு முறை மழை பெய்து வைகை நதி பொங்கி வழிந்தது. வெள்ளம் ஊருக்குள் புகுந்துவிடும் அபாயம் ஏற்பட்டது. உடனே பாண்டிய மன்னன் வீட்டுக்கு ஒரு ஆள் வந்து நதிக்கரையை அடைக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். ஊரில் வந்தி என்ற ஒரு ஏழை மூதாட்டி பிட்டு விற்று பிழைத்து வந்தாள். மன்னனின் ஆணைப்படி கரையை அடைக்க அவளால் முடியாமல், என் பங்கை அடைக்க ஆள் இல்லையே என்று சொக்கநாதரை நினைத்து பிட்டு அவித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அங்கே ஒரு இளைஞன் மண் கூடை மற்றும் மண்வெட்டியுடன் வந்தான். பாட்டி, நான் உன் பங்கை அடைத்து தருகிறேன். கூலியாக எனக்கு அந்த உதிர்ந்த பிட்டை கொடு போதும் என்று கேட்டான். வந்தி பாட்டி மகிழ்ச்சியுடன் சம்மதித்தாள். அந்த இளைஞன் கரையை அடைக்கச் சென்றான். ஆனால் கரையை அடைப்பதற்கு பதிலாக அங்குமிங்கும் மணல்களை தூவி விளையாடி கொண்டிருந்தான். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பிறகு மரத்தடியில் படுத்து நன்றாக தூங்கினான். வேலைகளை மேற்பார்வையிட பாண்டிய மன்னன் குதிரையில் வந்தான். எல்லா இடமும் அடைக்கப்பட்டிருந்தது. ஆனால் வந்தி பாட்டியின் பங்கு மட்டும் உடைந்து நீர் வழிந்தது. மன்னன் கோபத்துடன், யார் இன்னும் இந்த வேலையை செய்யவில்லை என்று கேட்டான். மன்னன் தன் கையில் இருந்த பிரம்பினால் அந்த இளைஞனின் முதுகில் ஓங்கி அடித்தான். அந்த இளைஞன் மீது பட்ட அந்த வலி மன்னனுக்கும் அங்குள்ள மக்களுக்கும் உயிரினங்களுக்கும் வலித்தது. வந்த கூலியாள் மறைந்து சிவபெருமான் வானில் காட்சியளித்தார். மன்னன் தன் தவறை உணர்ந்து காலில் விழுந்தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள்.